இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாத பலன்கள்.
Mesham.
நேயர்களே, இப்பொழுது நாம் பார்க்கிறது ஏப்ரல் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பன்னெண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசிக்கு அதிபதியான கிரகம் செவ்வாய் மூணாவது பாவத்தில் இருக்கின்றது. பன்னெண்டாம் பாவத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு, சனி எல்லாம் இருக்கின்றது. இந்த சூரியன், சுக்கிரன், ராகு, சனி, புதன் சேரும் பொழுது செலவுகள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் ஏழரை நாட்டு சனியும் வந்துவிட்டது. சூரியனும் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிறார். சூரியன் வந்து ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி. சனி பகவான் பத்துக்கும் பதினோருக்கு அதிபதி. இந்த ரெண்டு கிரகமும் விரயஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அதோட புதனும் இருக்கிறார், ராகும் இருக்கிறார். வீண் செலவுகள், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் குரு பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது அந்த செலவுக்கு தேவையான பண வருமானம் எப்படியாவது வந்து சேரும். ஆனாலும் நீங்கள் விவாதம் செய்யக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். நீங்கள் எந்த பிரச்சனைக்கும் போகக்கூடாது. யாத்திரை செய்யும் பொழுது தன்னுடைய பொருள்களை கவனிக்க வேண்டும். தன்னுடைய மருந்துகளை எடுத்து போக வேண்டும். அதாவது யாராவது நோயாளியாக இருக்காங்க, அவங்களுக்கு மருந்து இருக்குன்னா அந்த மருந்தை எடுத்து போக வேண்டும். நேரத்தோட நேரம் உணவை சாப்பிட வேண்டும். அப்பொழுது இந்த கிரகத்துடைய தாக்கம் உங்களை தாக்காது. நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் சாதாரணமான மனிதன். வியாபாரிகளுக்கு, உள்ளூர் வியாபாரிகளுக்கும் வெளிநாட்டு வியாபாரிகளுக்கும் அலைச்சல்கள் ஓவராக இருக்கும். வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். அதுக்கப்புறம் சூரியன் மாறிவிடும். சூரியன் உச்சத்தில் வருகிறார். அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சாதாரணமாக நல்லாவே இருக்குமா வேலைக்கு போகிற ஆண் பெண்களுக்கு. கலைஞர்களுக்கு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சுமாரான வருமானம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். படிக்கிறவங்களுக்கு நல்ல நேரம்தான், ஆனால் கடுமையாக படிக்க வேண்டும். ஏனென்றால் பன்னெண்டாம் பாவம் தூக்கம் பாவம், தூக்கம் கெடும், பிரச்சனைகள் அதிகமாக உருவாகும். வீட்டில் இருக்கின்ற தாய்களுக்கு வயிற்று சம்பந்தமான பிரச்சனையும் தூக்க சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
ஃபஸ்ட்டு பரிகாரமாக அரச மரம், அரச மரம் இருக்கான்னு பாருங்க. அதுக்கு தினமும் தண்ணீரை விடுங்க. ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம், திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அரச மரத்துக்கு தண்ணீர் விடுங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை அரச மரத்துக்கு கீழே ஒரு தீபம் ஏற்றுங்க. அல்லது நவகிரகம் ஆலயம் சென்று அங்கு தீபம் ஏற்றி கொண்டு வந்தால் இந்த மாதத்தில் நீங்கள் சுகமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.